السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: قم يا نبي الله، حسبك الله ومن اتبعك من المؤمنين. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் Allah ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதல் அனைத்து நபிமார்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், அக்தாபுகள், மஷாயிஹ்மார்கள், உலமாக்கள், சாலிஹீன்கள், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், பிள்ளைகள் வாழும் காலமெல்லாம் தீராத நோய்கள், கடன் கஷ்டங்களை விட்டும் Allah பாதுகாப்பானாக. நாம் கேட்கிற Dua க்கள் அத்துணையும் Allah கபூல் செய்வானாக. நம்முடைய நாட்டங்களை Allah நிறைவேற்றி தருவானாக. சாலிகானவர்களோடு வாழச் செய்வானாக என்ற அந்த நல்ல நேரத்தில் Dua செய்தவனாக சில விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். சங்கைக்கு மிகுந்த கண்ணியமானவர்களே, உலகத்திலேயே இன்றைக்கும் என்ன நடக்குது என்று, என்ன நடந்தது என்று தெரியாமல் ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கிறது தான் Badr போர்க்களம். இந்த Badr போர்க்களம் எங்க நடந்தது, எப்ப நடந்தது, எதுக்கு நடந்துச்சு? முதல்ல பத்ருங்கிறது ஒரு ஊருக்கு பெயர், ஒரு ஆளுக்கு பெயர், ஒரு கிணத்துக்கு பெயர். இந்த மூணும் அறிவிப்புல இருக்கு. ஆனா அங்க ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கு பெயரே பீர பத்ருன்னு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு இப்ப பத்ருன்னு ஆயிடுச்சு. ஆக்சுவலி உண்மையிலே சொல்ல போனால் பத்ருங்கிறது ஒரு மனிதருடைய பெயர். அது இந்த இடத்துல சண்டை நடக்கலாம் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனசுல பட்டது. Allah உடைய உத்தரவு. முதல்ல சண்டைக்கு இழுத்தது யாரு? அபூ சுஃபியான், குறைஷிகள். இவர்களுக்கு எப்பவுமே பொதுவா இஸ்லாமியர்களை கண்டா எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். இவர் ஏன் வர்றாரு, இவர் ஏன் போறாரு, எங்க போறாரு? அப்போ முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்தும் வியாபாரத்திற்காக வேண்டி ஒரு பாதையை நோக்கி போவாங்க. இப்ப எங்க ஏரியா உள்ள வராது, எங்க இடத்துக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதங்கள் நடந்தது. பிறகு வியாபார குழுவினர்களுக்கு மத்தியில பிரச்சனை நடந்துச்சு, இங்க வரக்கூடாதுன்னு சொல்ல, இப்படி வாக்குவாதங்கள் பேச்சுகள் முத்த முத்த கடைசியில அபு சுஃபியான் இது போன்ற ஆளுகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூது அனுப்புனாங்க. நாங்க சண்டைக்கு வரல, வியாபாரத்துக்காக நாங்க போறோம், எங்க வேலையை நாங்க பார்க்கிறோம், இல்லை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணி ஆரம்ப காலத்துல இருந்த ஒரு குரோதத்தை வெளிப்படுத்த எதிரி படைகள் உருவானாங்க. இப்படி பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படைகள் இருந்த இடம் இருக்குதே, ஏறக்குறைய ஒரு 5 மாடி பள்ளத்துல அபூ சுஃபியான் இது போன்ற படைகள் இருந்துச்சு. 5 மாடி உயரத்துல இருந்தாங்க. கால சூழ்நிலைகள் வித்தியாசம். ரமலானுடைய மாதம் பிற 17, அந்த காலகட்டத்துல கடுமையான மழை பொழியக்கூடிய காலம். என்னடா செய்யறதுன்னு ஒண்ணு ஓடலை. நாளைக்கு Badr போர்க்களம் நடக்குது. அப்போ 2 நாளைக்கு முன்னாடியே பத்ர்ல யார் கலந்து கொள்றது? இஸ்லாம் உருவானதிலிருந்து உலகத்திலேயே முதன் முதல்ல ஒரு போர் நடக்குது. அதுவும் வரலாற்று மிக்கதாக இருக்கணும். இதுல யார் யார் கலந்து கொள்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு லிஸ்ட் ஒன்று எடுப்பாங்க. ரொம்ப குட்டையாக இருக்கிறவங்க வேண்டாம், சிறு வயசா இருப்பவர்கள் வேண்டாம், வயோதிகமானவர்கள் வேண்டாம், வியாதியஸ்தர்கள் வேண்டாம், ஊனமுற்றவர்கள் வேண்டாம், அதே மாதிரி பெண்களும் வேண்டாம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு விஷயம் சொல்ல, ஹஜ்ரத் முஅவ்விஸ், முஆஸ் இந்த 2 அண்ணன் தம்பி, இந்த 2 பேருக்கும் நபி அவர்கள் சொல்ற விஷயம் ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு. எப்படியாவது இதை போய் நம்ம பார்க்கணும், இதுல கலந்து கொள்ளணும், இதுல எவன் ரொம்ப எதிரியா இருக்கானோ அவனை நம்ம கையினால கொல்லணும் அப்படின்னு சொல்லி 2 பேருமே சிறு வயசுதான் இருந்தாலும் குதிங்கால ஊண்டி நான் பெரிய பையன் அப்படின்னு சொல்லி நம்ம நடிச்சு காட்டிக்கிட்டு உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்த பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல போர்க்களம் நடக்கிற அந்த நேரத்துல இந்த 2 பேரும் கேட்கறாங்க, அபூ ஜஹல்னா யாரு அப்படின்னு. அதோ அந்த குதிரையில வர்றான் பாரு அவன் தான் அப்படின்னு. இந்த 2 பேரும் பிஸ்மி சொல்லி போர்க்களத்துல இறங்கி அபூ ஜஹலை அடிக்கிறாங்க. அடிச்சதுல அவனுடைய குதிரையிலேருந்து கீழே விழுந்துட்டான். இவங்க 2 பேரும் மேலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க. உட்கார்ந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. கடைசியில அவன் சாகிற நிலையில சொன்ன வார்த்தை, இறைவா கடவுளே, என்னை ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு ஏழை கொலை செய்யறானே, என்னை ஒரு பணக்காரன் கொலை செய்திருந்தால் நல்லா இருக்குமே என்று கீழே விழுந்து மீசையில மண் ஒட்டாத மாதிரி சொன்னான். கடைசியில 2 பேரும் சேர்ந்து ஒரு வழியா அடிச்சிட்டாங்க. அவன் செத்துட்டான். இவனுடைய சாவை உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி காதுக்குள்ள ஒரு குச்சியை உள்ள விட்டு பார்த்தாங்க. அது அந்த பக்கமா வந்துருச்சு. அப்ப இவன் செத்து போயிட்டான்ட்டாங்க. ரெண்டாவது ஒரு பெரிய கதை, ஹதரத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு காலமெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நொந்து நூலாகி இருந்த இவருடைய தலைவன் பேர் உமையா.
இவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, இவன் பண்ற அட்டகாசம் Allah அக்பர். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சித்திரவதை செய்து, ஒருவன் ஒருவன் சொல்வதை நீ விட்டால் நான் உன்னை விடுகிறேன்னு சொல்லும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உன்னை வேணா விடுவேனே தவிர, என் உயிரை விடுவேனே தவிர என் ரப்பையும் என் ரசூலையும் விடமாட்டேன்னு சொல்லி அந்த கட்டத்துல உமையாவை கொலை செய்யறதுக்கு பிலால் ரலியல்லாஹு காலை தூக்கிட்டு, லா நஜவ்து இன் நஜா உமையா, இன்று உமையா கொலை செய்யப்பட்டு விட்டால் நான் வெற்றி பெற்று விட்டேன் என்ற அர்த்தம். இன்னைக்கு இவன் தப்பிச்சிட்டான், நான் காலமெல்லாம் அவனுக்கு அடிமையாகத்தான் இருக்கணுமோ என்று ஆக்ரோஷத்தோடு வந்து கொலை செஞ்சாங்க. அடுத்ததாக அபு லஹப், ருத்துபா, ஷைபா, ரபியா, இந்தாவுடைய சொந்தக்காரர்கள் அத்தனை பேர்களையும் ஹதரத் ஹம்சா, ஹதரத் அலி, ஹதரத் உமர் இது போன்ற சஹாபாக்கள் கொலை செஞ்சிட்டாங்க. இப்போ இந்த நேரத்துல லிஸ்ட் எடுத்துட்டு போர்க்களம் ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல எதிரி படைகள்ல 900 பேரு, Muslim படைகள்ல 300 பேரு, 313 பேர் இருந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் சொன்னாங்க, வஅன்தும் அஸில்லா, நம்மளுமா எப்படி இருக்கிறோம், சொற்ப நபர்கள். கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கசீரத்தன் பிஇஸ்னில்லாஹ், சின்ன படை பெரிய படையை வெல்ல முடியும், நாயகமே கவலைப்படாதீங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Dua கேட்குறாங்க. நாளைக்கு போர்க்களம், இன்றைக்கு பத்ரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் பீர் அரீஷ், அதுக்கு பேர் மஸ்ஜித் அரீஷ், அரீஷ்ன்னு சொல்லி ஒரு பள்ளி. அந்த பள்ளியில நாயகம் அவர்கள் ராவு முழுக்க Dua கேட்கிறார்கள். யா Allah லன் துஅபது ஃபீ ஹாதல் அர்த், இவர்கள் ஒரு கால அத்தனை பேர்களும் கொலை செய்யப்பட்டு விட்டால் உன்னை வணங்குவதற்கு உலகத்தில் ஒருத்தரும் இருக்க மாட்டார்களோ என்று அஞ்சுகிறேன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. வசனம் இறங்கியது, யா அய்யுஹன் நபியு ஹஸ்புகல்லாஹ் வ மன் இத்தபஅக மினல் முஃமினீன். நபியே, Allah வும் உங்களை Emaan கொண்ட மூமின்களும் உங்களுக்கு போதும், தலையை தூக்குங்கள். கடைசியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண்கள் வரக்கூடாது. இந்த போர்க்களத்துல ஒரு அம்மா ஓடி வருது, நாயகமே முதல்ல இதை புடிங்க, பெண்களை வர விடாதீங்கன்னு சொல்ல தடுக்கும் பொழுது அவர் எல்லா தடையும் மீறி வந்தாங்க. நாயகமே, என் கணவரும் இல்லை, என் பிள்ளையும் இல்லை, என் அண்ணனும் இல்லை, தம்பியும் இல்லை, எங்க குடும்பத்துல ஒருத்தரும் இந்த நசீபு இல்லையே, அதனால நான் வரக்கூடாது, பெண்கள் இருந்தாலும் இந்த பொட்டணத்தை புடிங்கன்னு சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இதுல என்ன இருக்குதுன்னாங்க. நீங்க முதல்ல அது ஓப்பன் பண்ணி பாருங்க நபியே. உள்ள திறந்து பாக்குறாங்க. அந்த அம்மையாருடைய சடை முடி இருக்குல்ல, நீளமா முடி, அதை வெட்டி கொண்டு வந்திருக்குது. என்னம்மா இதை கொண்டு வந்திருக்கிற, இதை வச்சு நான் என்ன செய்ய? நாயகமே, சஹாபாக்கள் முஸ்லிம்கள் யார் வெட்டுப்பட்டு காயப்பட்டு அவர்கள் துன்புறுத்தப்படுவார்களோ அவர்களுடைய காயத்தை கட்டுவதற்கு என்னுடைய முடியை ஒரு கயிறாக பயன்படுத்த வேண்டும். என் முடியின் மூலமாக நான் சொர்க்கவாசியாக வேண்டும். என் குடும்பத்திலிருந்து ஒருத்தரும் கலந்து கொள்ளவில்லை, என்னுடைய தலைமுடி இதுல கலந்து கொண்டது என்ற பெயரை இருக்க வேண்டும் என்று அந்த அம்மையார் சொன்ன வரலாறு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னால் அப்ப அந்த போர்க்களம் எவ்வளவு வசீகரமா இருக்கும். அதற்கு உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சஹாபாக்கள் கேட்டார்கள், உமரே, இந்த போர்க்களம் பத்ருடைய போர்க்களம் உலகத்துல வெற்றி கிடைச்சதுக்கு காரணம் என்ன? ஒன்று, வலா இன் தஸ்பிரு வ தத்தகு வ யஅதூக்கும் மின் ஃபௌரிக்கும் ஹாதா. ஒன்று, சஹாபாக்கள் அத்தனை பேர்கள்ட்டும் இருந்த ஒரு Emaan, வாளின் மீதோ உடையின் மீதோ பொருளின் மீதோ உடம்பின் மீதோ ஆரோக்கியத்தின் மீதோ கூட்டத்தின் மீதோ எண்ணிக்கையின் மீதோ கிடையாது. ஒன்லி தக்வா. Allah தருவான், என் நபி Allah பாதுகாப்பான். ரெண்டாவது பொறுமை, மூன்றாவது Emaan. இந்த மூன்றை கொண்டும் தான் பத்ருடைய போர்க்களம் வெற்றி கிடைத்தது தவிர வேற எந்த காரணமும் இல்லை. அந்த 300 பேருக்கு மத்தியில ரப்புல் ஆலமீன் தன் நபியின் மீது அளவில்லா ஒரு கிருபை செஞ்சது. மலக்குகளை Allah இறக்குனான். 3000 மலக்குகள் வந்தார்கள். மலக்குகள் அத்தனை பேர்களும் கலந்து கொண்டார்கள். காலில் அடிபட்டவர்கள் எல்லாம் சஹாபாக்கள் மூலமாக அடிக்கப்பட்டவர்கள், தலை துண்டாக்கப்பட்ட கழுத்துல வெட்டுப்பட்டவர்கள் அத்தனை அடையாளமும் மலக்குகள் மூலமாக. Allah அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, Badr சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி Dua கேளுங்க, Dua கபூல் ஆகும். Badr சஹாபாக்களுடைய 313 பேரை சொல்லி கேளுங்க என்று சொன்னால் அந்த 313 பேர் தான் கியாமத்து நாள் வரைக்கும் வருகின்ற இந்த Emaan வலு அடைந்ததற்கும் பரப்புனதற்கும் வலுவானதற்கும் பலமானதற்கும் இந்த ஈமானுக்கும் இந்த காரணம் இந்த 313 பேர். அதனால Badr சஹாபாக்களை திட்டாதீங்கன்னு சொன்னாங்க. Badr சஹாபாக்கள் மூத்தாகிவிட்டால் ஒரு கால் ஒரு குழியில 2 பேர் வைக்கப்பட வேண்டும் என்றால் அவர்ல ஒருத்தர் ஹாஃபிலாக இருந்தால் அவரை மேல வைங்க, இல்லையா அவர் ஹாஃபில குர்ஆன் இல்லை என்று சொன்னால் பத்ர்ல கலந்து கொண்ட சஹாபியை மேல வைங்க. ஹதரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் உலகத்தில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பிறகுதான் கடைசி பத்ரி ஒருத்தர் மூத்தாகிறார். Badr சஹாபாக்களில் கலந்து கொண்ட கடைசி மனிதர் ஹதரத் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு.
மதீனாவிலிருந்து 800 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஊர்ல மௌத்தாகிறார். அவர் மௌத்தாகும் பொழுது அன்று இருந்த அமைதி அத்துணை உலகமும் அழுதது. ஒரு பத்ரி இருந்தார், பத்ரில கலந்து கொண்டவர் எங்களோட இருந்தாரே, அவரை கொண்டுதானே மன்னிப்பு கேட்டோம், அவரை கொண்டுதானே Allah இடத்துல Dua கேட்போம், இந்த பத்ரியின்கள் மூலமாக எங்களுக்கு வெற்றியை கொடு, எங்களுக்கு நிம்மதியை கொடுன்னு கேட்டோமே, இன்னைக்கு அவரோட முடிவடைந்து விட்டது என்று அந்த ஜனாசாவில கூடப்பட்ட நாட்கள் கூட்டம் மாதிரி இன்று உலகத்துல இதுவரைக்கும் யாரும் கூடலையா. அத்தனை சஹாபாக்களும் கண்ணீர் விட்டு தேம்பி அழுதார்கள். இந்த மனிதரை பற்றி தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிக்கப்பட்டவர்னு சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். இந்த உலகத்தில் இதோடு Badr சஹாபாக்களுடைய விஷயம் முடியுதேன்னு சொல்லி தேம்பி அழுதாங்க. கூட்டம் கூட்டம். அல்லாஹு அக்பர். வரலாற்றில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதரத் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை கூட்டம் அப்படி நிக்குது. ஜனாசாவுடைய தலை தூக்கி வச்சிருக்கிறாங்க கழுத்துக்கு மேல. ஒருத்தரும் வாங்கல, ஒருத்தரும் தூக்கல, ஒருத்தரும் நகட்டல, ஒருத்தரும் நகரல. ஆனால் மலக்குகள் அப்படி பாஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மலக்குகளுடைய கூட்டம் பயங்கரம். அல்லாஹு அக்பர். சாதாரண விஷயம் அல்ல அன்பு நிறைந்த பெருமக்களே. அந்த மனிதரை அடக்கம் செய்யப்பட்ட பிறகு வரலாற்றுல எழுதப்பட்டிருக்கிறது, பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய ஊருக்கு பக்கத்துல போனாலே மனசு ராகத்தான் இருக்குமா. அந்த அளவுக்கு அமைதியான பரக்கத்தான ரஹ்மத்தான மனிதர்கள் கண்ணியமிக்கவர்களே. அதனால Badr சஹாபாக்களை என்னைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்த சஹாபியும் நம்ம வெறுக்கக்கூடாது. அவர்களுடைய கால் தூசியில இருக்கக்கூடிய ஒரு தூசிக்கு கூட நம்மளுடைய Emaan மதிக்கப்படாது. நம்மளுடைய Emaan அவ்வளவு தரம் குறைஞ்சது, நம்மளுடைய நம்பிக்கை அவ்வளவு தரம் குறைஞ்சது. உண்மையிலேயே அவர்கள்ட்ட இருந்த நம்பிக்கை எல்லாம் நமக்கு தருவானாக, அவர்கள்ட்ட இருந்த பாடத்தை எல்லாம் தருவானாக. சபுர், பொறுமை, Emaan, தக்வா, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை எல்லாம் நமக்கு தரணும். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை Allah ஏற்றுக்கொண்டான், அவர்கள் Allah வை ஏற்றுக்கொண்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து சொல்லுவார்கள். அந்த கூட்டத்தில் Allah நம்மையும் சேர்ப்பானாக. காலமெல்லாம் இது போன்ற Badr சஹாபாக்களை நேரில் கண்டு சலாம் சொல்லி Dua செய்யக்கூடிய பாக்கியத்தை Allah தருவானாக. நாங்களும் Allah வுடைய பெரிய கிருபை, இந்த அல் ஹயாத் ஹஜ் உம்ரா சர்வீஸ் ஆரம்பிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் நடக்குது. இது வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட முறையில் அந்த Badr சஹாபாக்கள் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறோம். அந்த இடத்துக்கு போனாலே ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்ட். வெயில் அடிச்சா கூட வெயில் தெரிய மாட்டேங்குது, மற்ற இடமெல்லாம் சுடுது. ஆனா அங்க போய் நின்று நம்ம மத்தியானம் 2 மணிக்கு Dua செஞ்சாலும் கண்ணு வேணா கூசுதே தவிர ஆனா நமக்கு ஒரு களைப்பு தெரிகிறது இல்லை.
அதே மாதிரி மலக்குகள் இறங்குன அந்த மலை இருக்க ஜபல நுசூலுல் மலாயிகா, மலக்குகள் இறங்கி வந்து உதவி செஞ்ச அந்த மலை எவ்வளவு பெரிய காத்தடிச்சாலும் பறக்கல, வெயில் அடிச்சாலும் சுடல, அந்த மண்ணு எது மேலேயும் ஒட்டுறதில்ல, மண்ணு ஓட்டுமா மாதிரி இருக்குது சிவப்பு கலர்ல. சுபஹான் தேவி குதிரத், சொல்ல வார்த்தை இல்லை. அல்லாஹு அக்பர். அது உள்ள கையை விட்டுட்டா அவ்வளோ ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கும். கடுமையான வெப்பம். கையை காலை வச்சிட்டோம்னா அந்த மண்ணு மட்டும் ஏன் இப்படி கூலா இருக்குதுன்னு தெரியல. அந்த பத்ருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிணறு இன்றைக்கும் வரலாற்றுல நீங்க போய் பாருங்க, பார்த்தவர்களுக்கு தெரியும். அந்த ஊருக்குள்ள அனுமதி வாங்கிட்டு போகணும். மதீனாவிலேயே, சவுதியிலேயே, அதே மாதிரி அரபு கண்டத்திலேயே எங்கும் இல்லாத ஒரு செழிப்பு, எல்லா மரங்களும் பழங்களும் கீரைகளும் எல்லாம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா முருங்கை மரம் கூட அங்க இருக்குதுங்க, நான் கண்ணால பார்த்தேன். பச்சை பசுமை. அவர்கள் போட்ட Emaan உடைய பிச்சை அல்லாஹு அக்பர், சாதாரணமானதல்ல. ஜம்ஜமுக்கு அடுத்து பைத்துல் முகத்தஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கிணறுக்கு அடுத்து யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் கிணத்துல தூக்கி போட்ட அந்த கிணறுக்கு அப்புறம் வேறு அரீஷ்ன்னு சொல்லக்கூடிய வேறு ஷிஃபான்னு சொல்லக்கூடிய மதீனாவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சி துப்புனாங்களே அந்த கிணத்துக்கு அடுத்து பத்ர்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கிணத்தினுடைய தண்ணீர் பல நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற விவசாயத்திற்கும் பயன்படுத்தப்படுதான். இது வரைக்கும் கொஞ்சம் கூட குறையலன்னு சொல்றாங்க. நம்ம நம்மளோட ஆச்சரியத்துல கொண்டு போய் பார்ப்போம், ஆனா நம்ம பார்க்க கூடாதுன்னு சொல்லி அதை டூரிசமாக ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி மறைச்சி வச்சிருக்கிறாங்க. பாலைவனத்துல கடல் இல்லாத கடுமையான வெப்ப இடத்துல இந்த ஊற்று தண்ணீர் எப்படிங்க வந்துச்சு? சஹாபாக்கள் சிந்தன ரத்தம் Allah இன்னைக்கு சொர்க்கத்தின் தண்ணியாக வெளியாக்க. அந்த ஊரை பார்த்தீங்கன்னா ராத்திரி போய் பாருங்களேன், எந்த ஊரை இப்படி ஜொலிக்க நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த பாலைவனத்துல அவ்வளோ லைட்டு கலர் கலராக, அவ்வளோ கேமரா, அவ்வளோ ரோடு, அமைதி. ஹாரன் அடிக்க மாட்டாங்க, யாரையும் திட்ட மாட்டாங்க. நாங்கள் போய் ஒரு மரத்துக்கு கீழே 28 ஹாஜிகள் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு விரிப்பு இல்லாமல் உட்கார்ந்துருக்குறோம். ஒடி வந்தாங்க அரபுகள், இங்கேயே இப்படி கேவலமா உட்காந்து சாப்பிட்றீங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி தென்னையில உட்காந்து எங்களை சாப்பாடு பரிமாறி செஞ்சு உட்கார வச்சு எல்லா வகையிலும் எங்களுக்கு கவனிச்சாங்கல்ல. அல்லாஹு அக்பர். அந்த பத்ர்ல இருக்கக்கூடிய ஊர் மக்களும் அவ்வளவு மென்மையானவர்கள். அங்க மொதல் வீட்டுல ஒரு வீட்டுல எருமை மாடு நிற்கும். நமக்கு எதை பார்த்தாலும் ஒரு ஆசையா இருக்குமே, இந்த மாடு இவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த வீட்டினுடைய ஓனர் அரபி வந்து சொன்னாரு, நீ ஏன் இங்க வா, நீ அந்த மாட்டுக்கிட்ட போய் நில்ல, உனக்கு அது பால் தரும். அதுவா என்ன செய்யுது, அமைதியா நிக்குது. ஓனரை விட்டா வேற ஆள் போய் தொட்டாலும் நம்மளை கொஞ்சம் விரட்டும் முறைக்கும் தள்ளும் இல்லை, ஒண்ணுமே செய்யல. பால் அல்லாஹு அக்பர். அது மேயக்கூடிய இடத்த போய் பார்த்தோம், புற்கள் இந்த வெப்பத்துல எப்படி இந்த புல்லு நிக்குதுன்னு எங்களுக்கு ஒரு ஆச்சரியம்.
வீட்டு வாசல்ல சில வீடுகளுக்கு மத்தியில தக்காளி விளையுது. ஆச்சரியமா இருக்குது. நம்ம ஊர்ல கூட கஷ்டமா வரும், இந்த வெப்பத்துல எப்படிரா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தால் அந்த சஹாபாக்களுடைய தியாக உணர்வு தான் நமக்கு அங்க வருது. கண்ணியமானவர்களே, உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ஊரு. அவர்கள் செய்த அந்த தியாகம் கயாமத்து வரைக்கும் அந்த சஹாபாக்கள் கூட்டத்தில் Allah நம்மையும் சேர்த்து சொர்க்கத்துல நுழைய செய்வானாக. அவர்களுடைய பரக்கத்தை எல்லாம் நமக்கு தருவானாக. அவர்களோடு ஷிஃபாவோடு சேர்ந்து உள்ள செல்லக்கூடிய பாக்கியத்தை Allah தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்கள், அந்த Badr சஹாபாக்கள் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய 14 பேர் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அந்த 14 பேர்களும் அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரோட்ல எல்லாரும் போய் கேமரா எடுப்பாங்க. எல்லாம் அல்ல Allah நமக்கு வாழ்க்கையில பல முறை ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை Allah தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.